சொல்லுங்கள் மாமா.
மத்தியானம் என்ன கூட்டு வைக்க போகிற?
மத்தியானம் கூட்டு வந்து கத்திரிக்காவும் சுண்டக்காவும் போட்டு கூட்டு வைப்போமா மாமா?
சரிம்மா, அதனால் உடம்பு ரொம்ப நல்லது, சுகர் நல்லது.
எனக்கு கொஞ்சம் கத்திரிக்காவும் சுண்டக்காய் மட்டும் கொஞ்சம் பறித்து தர முடியுமா?
பறிச்சு தரேன்.
நம்ம இங்கே வீட்டு வாசலே நிறைய வச்சுருக்கோம். கொல்லையிலையும் இருக்குல்ல மாமா?
தெரியாதும்மா.
இந்த சுண்டைக்காய் வந்து மருத்துவ பயன் என்னென்ன மாமா இது?
சுண்டைக்காய் வந்து குடலில் குடல் புழு இருக்காது, சுகருக்கு நல்லது, கேன்சர் வராது,
ஆ ஆ
ஹெல்த்துக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்காது.
எப்படியும் நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவையாக சேர்த்துட்றோம்.
ரெண்டு வாட்டி மூணு
கத்திரிக்காய் சுண்டக்காய் கூட்டுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போமா? என்னென்ன பொருட்கள்னால் நெய், தாளிக்கிறதுக்கு கருவடகம், மஞ்சத்தூள், மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், தேவையான உப்பு, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், சுண்டக்காய், பயத்தம்பருப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காவை உப்பில் போட்ட தண்ணியில் இந்த மாதிரி அரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அரிஞ்சு அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு வச்சிடணும். சுண்டைக்காய் வந்து மோரில் போட்டு மோர் கொஞ்சம் ஊற்றி அந்த தண்ணியில் மோர் போட்டு மோரில் போட்டால் கருக்காது சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காவோட விதை இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லது. வயிற்றுக்கு குடலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா வதக்கிடணும். இது வந்து க குடலுக்கு, கேன்சருக்கு சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. ப்ளஸ் வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்குமே சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ பயத்தம்பருப்பு தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு கொஞ்சம் நெய். எப்பவுமே பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும்.
வாயு பிரச்சனை
எப்போ கொலஸ்ட்ராலுக்கு, குட் கொலஸ்ட்ராலுக்கு நல்லது.
வாயு
இப்போ மஞ்சத்தூள் தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டோம்னா நல்லது. இப்போ நான் சீக்கிரம் வெந்துடும். மஞ்சத்தூளும் நெய்யும் ஊற்றினோன்னாலே நல்லா இதாக இருக்கும். பத்து நிமிஷம் இது நல்லா வேகட்டும். வெந்தோன்னே பார்ப்போம் நம்ம. இப்போ வெந்துட்டுருக்கு பயத்தம்பருப்பு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். முக்கால்வாசி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. வெந்துருச்சுன்னா கத்திரிக்காவையும் சுண்டைக்காவையும் போட்டுடலாம். வந்து நம்ம சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வதக்கிற நல்லா வதக்கிட்டோன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு பாருங்கள், மோரில் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து மோரில் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இதில் அயன் சத்து ஜாஸ்தி சுண்டைக்காயில், அதனால் சீக்கிரம் கருத்துரும். அதனால தான்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சுண்டைக்காவும் போட்டேன். இதில் எல்லா சுண்டைக்காவும் போட்டாச்சு. போட்டு நல்லா ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கணும், சிம்மில் வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வச்சு நல்லா வதக்கிட்டால் சீக்கிரம் வதங்கிடும். மேலே வெள்ளையாக வரும். இதை நல்லா வதக்க வதக்க நல்லா வதங்கும், ஒயிட் கலராக வரும். நல்லா இந்த சுண்டைக்காய் மேலே ஃபுல்லாக சிம்மில் வச்சு வதக்கக்கூடாது, ஃபுல்லில் வச்சு தான் வதக்கணும். சிம்மில் வச்சா கருத்துரும், அது கலர் மாறிடும், கூட்டில் கலர் மாறிடும், டேஸ்ட்டு காரில் அடிக்கும் எல்லாமே. அதனால தான் நம்ம வந்து நல்லா ஃபுல்லில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடணும். சிம்மில் வச்சு வதக்குனிங்கன்னா கறி க சுண்டைக்காய் வந்து இந்த மோரில் போட்ட பர்பஸே இல்லாமல் சீக்கிரம் கருத்துரும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குனா இந்த மேலே தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோல் வந்து நல்லா வெள்ளையாயிடும். தோல் வந்து வெள்ளையாயிடும். பச்சையாக இருக்கிறதெல்லாம் வெள்ளையாகும். அந்த அளவுக்கு வதக்கணும். நல்லா வதக்குனா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும், அவ்வளோதான். சுருங்கிடுச்சு பாருங்கள், சுண்டைக்காவும் சுருங்கிடுச்சு, நல்லா சுண்டைக்காவும் சுருங்கிடுச்சு, ஒயிட் கலராகவும் வந்துடுச்சு, அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு கூட்டு இது பண்ணிடலாம். இந்த பக்கம் பருப்பு நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. பருப்பு பருப்பு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் முள்ளங்கி சாம்பார், சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. முள்ளங்கி சாம்பார், சுண்டைக்காய் கூட்டு. வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை சுண்டைக்காய் கூட்டு. சுண்டைக்காய் எப்படியா சேர்த்துருவோம். சுண்டைக்காய் துவையல், சுண்டைக்காய் சாம்பார், சுண்டைக்காய் கூட்டு எப்படியாவது மூணு தடவை சேர்த்துருவோம் நாங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா திருப்பியும் எண்ணெய் சட்டி வச்சு அதில் தேவையான அளவு தண்ணி, அந்த கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊ தண்ணி கொஞ்சம் ஊற்றுறோம். போதுமாம்மா தண்ணி? இன்னும் கொஞ்சம் ஊற்றவா?
கண்டிப்பாப்பா.
போதும்ல, ஓகே. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம எடுத்து வச்ச ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போடுறோம், மஞ்சத்தூள், இப்போ வந்து உப்பு, உப்பு தேவையான அளவு உப்பு உப்பு போடுறோம். அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம வதக்கி வச்ச சுண்டைக்காவையும் கத்திரிக்காவையும் போடணும். இது சாம்பார் தூள் வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து பொங்கி வருது பாருங்கள். இந்த பச்சை வாசம்லாம் போயிடும். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சோன்னே நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா சுண்டைக்காய், இதை போட்டுடலாம்.
சுண்டைக்காவை போட்டுடலாம். அடுத்து கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய் எப்படின்னா நம்ம வந்து சுண்டைக்காயை விட கம்மியாக இருக்கும் கத்திரிக்காய் அளவு, ஈக்குவல் ரேஷியோ வரக்கூடாது. அதனால தான் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான் நான் போட்டேன். சமையல் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சுருவோம். மாமா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். என்னை விட அவங்க நல்லாவே செய்வாங்க. டேஸ்ட்டு லெமன் ர லெமன் ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது அது, மாமா வைக்கிற லெமன் ரசம். இப்போ கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். சுண்டைக்காய் ஆல்ரெடி பாதி வெந்துருச்சும், அது வதக்கிறதுலே வெந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும், சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கோம். கத்திரிக்காயும் சுண்டைக்காயும் வெந்தோடனே பருப்பில் போடணும். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து தேங்காய் சொல்ல விட்டுட்டேன், தேங்காய் கடைசியாக தேங்காயும் போடணும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. கத்திரி கத்திரிக்காயும் சுண்டைக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பயத்தம்பருப்பில் போட்டுடலாம். ஓகேவா? பயத்தம்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுடலாம். நீங்கள் பயத்தம்பருப்பு வந்து குக்கரில் கூட வச்சுக்கலாம். நாங்கள் இதே மாதிரி வச்சு பழகுனதுனால நாங்கள் இப்படியே வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்குது. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே தேங்காய் பூ போட்டு க கருவடகம் தாளித்து கொட்டணும், அவ்வளோதான். ஃபுல்லில் தான் வைக்கணும், சிம்மில் வச்சு பண்ணக்கூடாது. ஃபுல்லில் வச்சு பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கொதிக்குது. கொதிச்சுட்டு இருக்கும்போது தேங்காய் போட்டுருவோம். நாங்கள் கொஞ்சம் தளர்வாக வச்சுக்குவோம், சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி கூட வச்சுக்குவோம். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக வைக்கிறோம்னா வச்சுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் தளர்வாக தான் வச்சுக்குவோம் இந்த இந்த சுண்டைக்காய் கூட்டு மட்டும். மற்ற கூட்டுலாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, கொதிக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன், தேங்காய் ஒரு கப்பு போட்டேன். திரும்ப தேவைக்கேற்ப தேவையான அளவு போட்டுக்கோங்க.
நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நெய்யில் வந்து கருவடகம் தாளித்து கொட்டினா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா கூட்டு இறக்கி வச்சாச்சு. இங்கே இந்த அளவுக்கு இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தளர்வாக வச்சுக்குவோம். நீங்கள் கொஞ்சம் கெட்டிமாக வச்சுக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இந்த தாளிக்கிறது, இந்த கூட்டுக்கு பருப்பு வேக வைக்கும் போதெல்லாம் நெய் சேர்த்துக்குவேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கொலஸ்ட்ராலோட நல்ல கொலஸ்ட்ராலோட இது இருக்கும்போது நல்ல கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக ஆக ஆட்டோமேட்டிக்காக கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சிரும். கருவடகம் கீரை கூட்டுக்கு, இந்த மாதிரி சுண்டைக்காய் கத்த கத்திரிக்காய் கூட்டுக்கு இதுக்கெல்லாம் தான் கருவடகம் செட் ஆகும். பொடலங்காய் கூட்டு, சௌச்சௌ கூட்டு, இதுக்கெல்லாம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா தான் செட் ஆகும். நல்லா பொரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு பொரியணும். இப்போ நம்ம இதை எடுத்து கூட்டில் கொட்டிடலாம், அவ்வளோதான். இப்போ எடுத்து பாத்திரம் மாற்றி எடுத்து வச்சுட்டாங்க. சுண்டைக்காய் கத்திரிக்காய் கூட்டு ரெடி. சுண்டைக்காய் முடிஞ்சிருச்சு. அடுத்து பொடலங்காய் பொரியல். நாங்கள் காய் நிறைய சா சேர்ப்போம். இந்த பொடலங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு, செஞ்சிட்ருக்கோம். சைட் பை சைடு நிறைய காய் சேர்த்துக்குவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கூட்டு ஒரு பொரியல். இப்போ முள்ளங்கி சாம்பாரில் முள்ளங்கி ரெண்டு பேருமே முள்ளங்கி நிறைய எடுத்து தயிர் சாதத்துக்கு அந்த மாதிரி எடுத்து சாப்பிடுவோம். ரைஸ் வந்து கம்மி தான். ரைஸ் சாப்பிட்றது ரொம்ப கம்மியாக தான் அளவு எடுத்துக்குவோம். மற்றபடி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காய்கறியை சாப்பிட்ருவோம். இப்போ வந்து நம்ம பாத்திரம் மாற்றி எடுத்து வச்சுட்டோம். சுண்டைக்காய் கூட்டு முடிஞ்சிருச்சு. அதான்
ரெடி.
சுண்டைக்காய் கூட்டு ரெடி.